மாண்புமிகு உறுப்பினர் E.R.ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வேதனை மிகுந்த நிகழ்ச்சியாக இந்த பகல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இறந்தவர்கள் சிஆர்பிஎஃப் வீரர்கள், இப்போது இறந்தவர்கள் சுற்றுலா பயணிகள். இந்த பகல்காம் பள்ளத்தாக்கு என்பது ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலம். சுற்றுலா பயணிகள் மிக அதிக அளவிலே இருக்கக்கூடிய இடமாக அது இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்திலே எப்படி பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டது என்பது ஒரு கேள்வியாகவும் இருக்கிறது. சுற்றுலா பயணிகள் நிறைந்திருக்கிற அந்த இடத்திலே இராணுவ சீருடையிலே தீவிரவாதிகள் உள்ளே நுழைந்து கண்ணை மூடிக்கொண்டு சுட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கு எப்படி பாதுகாப்பு குறைபாடு நடந்தது என்பது கண்டிப்பாக ஒன்றிய அரசு ஆராய்ந்து இனி வருகிற காலத்தில் சுற்றுலா பயணிகள் இருக்கிற இடங்களிலெல்லாம் அந்த பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. தமிழ்நாட்டை சார்ந்தவர்களும் அங்கே இறந்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் காயமும் அடைந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழலில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கைகளை எடுத்து அதற்கு உதவி எண்களையும் அறிவித்து அதிகாரிகளை வேகப்படுத்தி தேவையான உதவிகளை செய்வதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதற்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்திலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக என் வருத்தத்தை பதிவு செய்து தேவையான உதவிகளை மத்திய அரசும் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.